செய்றாங்க. இது இதுக்கு தேவையாங்க? எத்தனையோ மெயின் நம்ம மெயின் லைன்ல தேஜஸ், வந்தே பாரத் போன்ற மிக அதிவிரைவில் செல்லக்கூடிய வண்டியை ஓடக்கூடிய இடத்துல கீமன் எவ்வளவு கஷ்டப்படுறான்றது அவனுக்கும் தெரியும். அவன் அங்க லைன்லையும் பார்த்துட்டு அன்னைக்கு நைட் ஏதாவது கேட் கீப்பர் யாராவது எமர்ஜென்சியா லீவ் போடுவாரு. லீவ் போடும்போது வேற வழி இல்லாம இந்த கீமன் டியூட்டி பார்த்த அதே கீமன் தான் நைட்டும் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அப்ப இந்த ஸ்பேர் கீமன்லாம் என்ன செய்யறாங்க? ஏ இவங்கெல்லாம் அங்க யூட்டிலைஸ் பண்ணலாமே, ஏன் அந்த நிர்வ நிர்வாகத்துக்கு கம்மியா படிச்சு ஒரு லோ கிரேட்ல உள்ள எனக்கே புரியுது, ஏன் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஏதாவது பரவாயில்ல, இன்னும் இது கொடுமையானது. கீமன் கிரேடை வாங்கிட்டு அந்த கீமன் லொக்கேஷனுக்கே போகாம யூஎஸ்ஏ அப்படில போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த நிர்வாகம் வந்து கண்டும் காணாம இருக்கு. நாங்க இந்த டிஆர்யூ எங்க இயக்கம் இதை கண்டிப்பா கண்டுகொள்ள வைப்போம். இதை வந்து எல்லாத்தையும் எடுக்க வைப்போம். அதுக்கான போராட்டங்களை நாங்க இன்னும் கடுமையா நடத்துவோம். நீங்க இதை சரி செய்யலைன்னா. யூனியன்ல முக்கிய பொறுப்புல இருந்தா வேலை பார்க்க கூடாதுன்றது எது ரூல் இருக்கான்றது எனக்கு. கீமன்களை இன்னும் மிக நிறைய இடத்துல கீமன்கள் தேவைப்படுகிறாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு பிரிச்சு கரெக்டான முறையில போடுங்க. போட்டீங்கன்னா நாங்க இந்த டிஆர்யூ சுமூகமான முறையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிப்போம். இல்லை நீங்க அதை செய்ய தவறினால் இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் வலிமையாக எங்களோட ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் உங்களிடம் காட்ட வேண்டிய சூழ்நிலையாகும். இந்த இருபத்தஞ்சு பேர் முப்பது பேரை நாங்க வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வரலங்க, வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வரல. எல்லாம் அன்பால டிஆர்யூ பத்தின முழு விஷயம் நீங்க போடுற ஒவ்வொரு அமுல்படுத்துற ஒவ்வொரு நடவடிக்கையும் தெரிஞ்சு புரிஞ்சு வந்து இங்க நின்றுருக்கோம். நீங்க உங்களை மாதிரி கூப்பிட்ட உடனே கூப்பிட்டா வரல. எனக்கு இன்னொரு விஷயம் புரியலங்க. ஒரு கேட் கீப்பர் பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி பாக்குறாரு. பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி பார்க்கும்போது அவரு சாப்பிட முடியாது, ஒரு பாத்ரூம் போக முடியாது, ஒரு யூரின் போக முடியாது. சரி வண்டி இல்ல பத்து நிமிஷம் சாப்பிடுவோமே, டிஃபனை திறப்பாரு டிஎஸ்ஓ. அவ்வளோ சரி கையை கழுவு. அவங்கள அவங்கள ஒரு அரை மணி நேரம் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். ரைட் சொல்லியாச்சு, கிளம்பியாச்சு. எப்பயாவது சாப்பிடுவோம்டா. சாப்பிடும்போது பெல் அடிக்கும், வண்டி மூடு, ஆ வண்டியை விடுவோம். வண்டி போனதுக்கப்புறம் பார்ப்போம் அடுத்த கேட்க இப்படியா வழியில குட் சீட்ஸ் இருக்காயா? இல்லை. சரி இப்பயாவது சாப்பிடுவோம். சாப்பிட்டோடனே ஏடிஎன் இப்படி உண்மையா பன்னெண்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் கேட்ல செத்து சுண்ணாம்பாகிற உண்மையா உழைக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நீங்க இவ்வளவு கெடுபிடி பண்றீங்க. உட்கார்ந்துட்டே இருக்கீங்க. அதுகளை அதுகளை கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த துப்பும் இல்லை. விஜிலன்ஸுக்கும் தெரியாது, நீங்க ஏடிஎன் சென்டர்னு பார்க்க மாட்டீங்க, எஸ்எஸ்சி கேட்க மாட்டீங்க, யாரும் கேட்க மாட்டீங்க. அவங்க அவங்க பாட்டு சுத்திக்கிட்டே இருப்பாங்க. சாகரவே செத்துக்கிட்டு தான் இருப்பான். இது எந்த விதத்தை நியாயங்க சொல்லுங்க?
வன்மையா கண்டிக்கிறோம். மாத்திக்கங்க, இல்லைன்னா மாத்த வைப்போம். அதற்கான இயக்கம் தான் இந்த D R U இயக்கம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட் பண்ணு.